ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை நம்ம கையில் எடுத்ததுலேருந்து சரியா இது ஓடிக்கிட்டு இருக்கு. நான் E S M தம்பிஸ்லேயும் போட்டேன். அதுக்கடுத்து வந்து இந்த சேனல் E S M welfares அப்படிங்கிறதால இதில் யூனிக் எக்ஸ்போர்ட் பற்றி போகிறத குறைச்சிக்கிட்டேன். இப்போ உரிமை குரல் அப்படின்னு சொல்லி சேனல் அதில் ரன் ஆகிட்டு இருக்கு யூனிக் எக்ஸ்போர்ட் பற்றி. யூனிக் எக்ஸ்போர்ட்டுமே வந்து மற்ற அப்டேட், மற்ற வீடியோஸ் இன்றைக்கி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாமே அந்த சேனலை நான் அப்லோட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. இந்த E S M Thambis ஏன் போடுறேன் இந்த சேனலில் அப்படின்னா, இதில் நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நிறையா பேருக்கு போய் ரீச் ஆகும். ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு, அதை பற்றின முழு வீடியோ மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு ஒரு சின்ன மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. லீடர்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லீடர்ஸ், முத்துச்செல்வம், பிராங்க்லின், நவீன், பிரபு இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி அவங்க நடத்துனாங்க. மக்கள் சார்பாக Selvam sir and Boominathan sir ரெண்டு பேருமே போயிருந்தாங்க. இவ்வளோ பேர் அவங்க உட்காந்து மீட்டிங் நடந்து அதில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க. கணக்கு வழக்கு பாருங்கள், என்னாச்சு, பணம் எங்கே போச்சு, இந்த மாதிரி நம்மளுக்கு விடை தெரியாத நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகள் ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. அந்த கேட்டுட்டு கடைசியாக கன்க்ளூஷன் வரும்போது நவீன், மிஸ்டர் எம்டி நவீன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு, ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. அந்த இடத்த அந்த மீட்டிங்கில் இருந்தவங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு கூட தெரியாது. அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி இருக்கு, அந்த அமௌண்ட்டை நான் எடுத்து மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேன், ஆனால் அதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மாதமாவது ஆகும் அப்படிங்கிறதால அவங்க வந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. சரியா, ஜூலை பதினஞ்சுக்குள்ளே நான் அந்த ப்ராசஸ் பண்ணி அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு ஒரு பேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பேமெண்ட் அதை பண்ணிட்டாங்க அப்படின்னா பெஸ்ட், சரியா? ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம போராடி பேமெண்ட் வராமல் இருந்ததுக்கு இப்போதைக்கு ஒரு பேமெண்ட் மக்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்காங்க. அது எஃப்என்பிக்கோ, எஃப்ஐபிக்கோ, ராயல்ட்டிக்கோ, யூஎன்இக்கோ, அது அடுத்தடுத்து நடக்க போகிற அந்த மீட்டிங்கில் லீடர்ஸ் உங்கள்கிட்ட பேசுவாங்க, வைப்பாங்க, உங்க கணக்கு வழக்கு பார்த்தவங்க எல்லாரும் பேசுவாங்க, அதை அவங்க பண்ணிடுவாங்க. இந்த டூ மந்த் லீடர்ஸ் என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவாங்க. அதுக்கான டேரக்ஷன்ஸ் ஃபுல்லாக முத்துச்செல்வம் சாரும் நவீன் சாரும் சொல்லிட்டாங்க, எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராசஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. நவீன் சார் சொன்ன ஃபைனல் டேட் ஜூலை பதினஞ்சுக்குள்ளே நான் எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்லேயும் பணம் போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு செட்டில்மெண்ட். மிச்ச பணம் எங்கே? இப்போ இது வந்து ஒரு செட்டில்மெண்ட் அவர் பண்ணிட்டாருன்னே வச்சுக்குவோம். இது வந்து பேருக்கு தான், இன்னும் பண்ணலை, பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு, வச்சுக்குவோம். மிச்ச பணம் எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுவார்னா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை ஒன் இயர் டைம் கேட்பாருன்னு நினைக்கிறேன். பை சான்ஸ் அவர் சொன்னது அப்படி தான் இருந்தது. வச்சுட்டு அவர் மக்களுக்கு வந்து சீக்கிரமாக நான் செட்டில்மெண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த மீட்டிங்கில்.
அது அடுத்த கட்ட ப்ராசஸ். இப்போதைக்கு ஜூலை பதினஞ்சுக்குள்ள ஒரு பேமெண்ட் பண்ணுறதா அவர் வந்து வாக்குறுதி அளிச்சிருக்காரு. அதுக்காக ஆடியோ வீடியோ எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சேனல்லையும் ஏற்றிடுறேன். இதுக்கு நடுவில் மக்கள் ஒரு சில பேர் வந்து கொந்தளிக்கிறாங்க, சார் ஜூலை பதினஞ்சுக்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, ஏதாவது பேசி வச்சு இப்போதைக்கு ஒரு பேமெண்ட் பண்ண சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா லீடர்ஸ் சம்பாரிச்சு வச்ச அந்த கிரெடிட் அவங்க அதில் வாங்கின அந்த கமிஷன்ல இருந்து ஒரு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பேமெண்ட் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தையும் நம்ம பரிசீலனை பண்ணுவோம். இதையும் mister Naveen M D and leaders senior Muthuselvam and Prabhu கிட்ட விட்டுருவோம். இவங்க பார்த்து இந்த விஷயத்தை கன்க்ளூட் பண்ணி ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பேமெண்ட் பண்ணுறதுக்கான வழி என்னன்னு பார்க்கணும். இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த நாலு பேர்த்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு இதுக்கு பின்புலமாக இருந்து வேலை செஞ்ச லீடர்ஸ் மிஸ்டர் குமரேசன் சாராக இருக்கட்டும், திருநாவுக்கரசு சாராக இருக்கட்டும், இல்லை வினோத் சாராக இருக்கட்டும், தேவராஜ் சாராக இருக்கட்டும், இன்னும் நிறையா பேர் இருக்காங்க லீடர்ஸ், கண்ணுக்கு தெரியாத நிறையா பேர் இருக்காங்க. ரகுல் சாராக இருக்கட்டும், சரியா, எல்லாமே அவங்க எல்லாருமே இந்த பின்பலமாக இருந்து இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி இந்த கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் மூவ். நம்ம பணம் எங்கே இருக்குது, பணம் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. இதைத்தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். பணம் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, இது ஒரு சின்ன பிட்டு தான். இதுக்கப்புறமும் பணம் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த பணத்தை அவர் நவீன் சார் பிரித்து தாரேன்னு சொல்லியிருக்காரு. அதுபடி செய்வோம். சீக்கிரமாக நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் வரட்டும், ப்ளஸ் வெஞ்சர் கேபிட்டல் ஒரு பேமெண்ட் வரும். எதாவது வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்க மக்களுக்கு எப்படியாவது ஒரு பேமெண்ட் வாங்கி கொடுத்தணுங்கிற ஒரு எண்ணெய் தான், நப்பாசை தான், வேறு எதுவுமே கிடையாது நம்மளோட உள்நோக்கம். பணம் வந்துட்டா போதும், மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அவங்களோட லைஃப்பை அவங்க பார்த்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான வழி என்னவோ அந்த வழியை தான் நம்ம ஈடுபடுத்திட்டு இருக்கோம். பை சான்ஸ் இந்த மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மக்களுக்கு பணம் வந்து சேரலை, சொன்ன டேட்டுக்கு இது நடக்கலை அப்படின்னு ஏதாவது ஒரு இருந்துச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி ஆச்சு, அது யாருனாலும் ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் மக்கள் சக்தியை யார் நினைச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஜஸ்ட் வார்னிங்காக சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேரை ஏமாற்றப்பட்டுட்டாங்க மக்கள். திரும்பவும் ஒரு ஏமாற்றம் நடந்துச்சு அப்படின்னா மக்கள் தாங்க மாட்டாங்க. சரியா சார்? நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். எம்டி நவீன் சார், நீங்கள் என் சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியும். அதே மாதிரி முத்துச்செல்வம் பார்க்குறாருன்னு தெரியும், பிரபு சாரும் பார்க்குறாருன்னு தெரியும், எல்லாரும் தெரியும். நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, நீங்கள் சொன்ன ப்ராமிஸை காப்பாற்றுங்க. சரியா சார்? மக்கள் உங்கள் பின்னாடி சப்போர்ட் பண்ணுவாங்க, லீடர் உங்கள் பின்னாடி சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை வாழ்ந்துக்கோங்க, மக்கள் அவங்க லைஃப்பை வாழ்ந்துருவாங்க.
அவங்க கேட்குறது அவங்க போட்ட பணத்தை மட்டும்தான். அவங்க வட்டி கேட்கல, எதுவும் கேட்கல. போட்ட காசை நீ திருப்பி கொடுத்தாலே போதும். மற்றபடி நீங்கள் சம்பாதிச்சது உங்ககிட்ட வச்சுக்கோங்க, எல்லாம் செஞ்சுக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ணதை எப்படியாவது எடுத்து இன்னைக்கு நீங்கள் சொன்னதை ப்ராமிஸை நிறைவேற்றுங்க. நிறைவேற்றிட்டு ஃபர்தராக நீங்கள் என்ன பண்ணலான்னு யோசித்து அடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. சரியா? எனக்கு இதை தவிர வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ரொம்ப ரொம்ப thanks இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சு எல்லாம் பண்ணதுக்கு. ஏன்னா ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி ரொம்ப பேர் வேலை பார்த்துருப்பாங்க. இங்கேருந்து கிளம்பி அவங்க எல்லாம் போய் அங்கே அசம்பிள் ஆயிருக்காங்க கோயம்புத்தூர் ஏரியாவில். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க வந்து சாப்பிடல வைக்கல, எல்லாரும் இந்த மீட்டிங்காக பின்பலம் உழைச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Special thanks to Boomi sir, Selvam sir, Kumaresan sir, Vinod sir. இவங்கெல்லாம் இதுக்கு பின்னாடி எல்லாரையும் வர வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா லீடர்ஸையும் கூட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி இன்னும் மக்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த டீம் எப்படியாவது மக்களுக்கு இப்போ பேசினபடி, இப்போ வெறும் வார்த்தையால் தான் பேசியிருக்காங்க, இந்த வார்த்தை அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி அந்த பணத்தை எப்படியாவது கிரெடிட் பண்ண வைக்கணும். அதுதான் இந்த இன்னைக்கு போன டீமோட ஒரு நல்ல முடிவாக இருக்கும். அந்த நல்ல முடிவை நோக்கி நம்ம போவோம். இது ஒரு நல்ல பாசிட்டிவ் மூவ். அதே மாதிரி அடுத்தடுத்து அடுத்து ஒரு நம்ம இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக போராடி எப்படியாவது பணத்தை மீட்டெடுத்து கொடுக்கறதுக்கான வழி என்ன இருக்கோ அதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். சரியா சார்? வேறு ஏதாவது உங்கள் மனசில் இருந்துச்சு இல்லை சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் என்னன்னு பார்த்துட்டு அதை நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருங்க. லீடர்ஸை எதுவும் சொல்லாதீங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுக்காக தான் முதல் முறையாக முன்னாடி வந்து போராடணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. எப்படியாவது அவங்க போராடி உங்கள் பணத்தை திரும்ப மீட்டு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செய்கிறாங்களான்னு பார்ப்போம், செய்வாங்கன்னு நம்புவோம். பி பாசிட்டிவ், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இப்போ நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். சரியா? வேற ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much வாட்சிங் this video.